அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் RAVIKUMAR. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிட்டிக்ஸில் பல அதிரடி திருப்பங்கள். ஒரு இரண்டு வேங்கைகள் இஸ்ரேலை சமாதானப்படுத்தலான்னு போயிட்டு கடைசியில் அவங்க இஸ்ரேலுக்கிட்ட சரண்டர் ஆகிட்டாங்க. தலைவா, நீ எடுத்த முடிவும் சூப்பர். நாங்கள் என்னமோ அங்கேருந்து அறிக்கை கொடுக்கும்போது பார்த்தா கரெக்டாக அந்த மாதிரி இருந்துச்சு, இங்கே பக்கத்தில் வந்து பார்க்கும்போது தான் நீங்கள் சொல்கிறது ரைட்டுன்ற மாதிரி அப்படியே மனசு மாதிரி அந்தர்பல்ட்டி ஆறுமுகமாக மாறிட்டாங்க. அந்தர்பல்ட்டி ஆறுமுகம் இல்லாமல் அவசர அவசரமாக ஆயுதங்களை குவித்து கொண்டிருக்கிறது இஸ்ரேல். மேபி சாட்டர்டே சண்டே லீவுக்கு அப்புறம் அந்த தாக்குதல் ஒர்க்கிங் டேவில் தாக்கல் நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த டைலாக் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல, ஈரான் தாக்கல் நடத்தும் போது இந்த டைலாக்கை நான் சொன்னேன். நான் ஒர்க்கிங் டே லீவுன்ற அடிப்படையில் நான் சொல்லியிருந்தேன். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய பரபரப்பான அரசியல் சூழ்நிலை இன்று இஸ்ரேலுக்குள்ளார அவங்களுடைய இராணுவ நிலைகள் மீது ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறது ஹெஸ்புல்லா. எங்கே உங்களது ஐரன் டோம் ஃபெயிலியர் ஆகிவிட்டதா அப்படின்னு ஹெஸ்புல்லா வந்து பயங்கரமாக ஒரு கேள்விகளை கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் நிறைய பதிவுகளை அப்படியே அலச அலச நம்ம அலசி பார்க்க போகிறோம். கொஞ்சம் தாமதமாக இருந்தாலும் அப்படியே என் வீடியோவை பார்த்துட்டு தூங்க ஆரம்பிச்சிருக்கேன், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், பரபரப்பாகவும் இருக்கும். ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். இந்த வெள்ள பதிவுகள், அதாவது நிறைய மழை பாதிப்புகள் இருக்கு இல்லையா, அந்த மழை பாதிப்பில் துபாய், UAE, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இந்த இரண்டு பகுதியில் தான் பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தது. நான் காலையில் குவைத் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், குவைத்து சேர்த்தி தான் நம்ம சொன்னோடனே அங்கேருந்து கமெண்ட்டாக வந்து தள்ளிடுச்சு, தலைவா நான் குவைத்தில் தான் இருக்கிறேன், அடிக்கிற வெயிலை பார்த்தா பல்லு இழிச்சிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் தெரிஞ்சிட்ருக்கு, பல வருஷமாக மழை இல்லாமல் நாங்களே அனல் காற்றுல அப்படி பொறி சாப்பிட்டுட்டு இருக்கிறோன்ற மாதிரி நீங்கள் வேறு குவைத்தில் மழைன்னு அந்த வீடியோ பதிவெல்லாம் போட்டிருக்கீங்களே அப்படின்னு கேள்விகளை கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோ பதிவு எல்லாமே அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குது. நிறைய கார்கள் மூழ்கிய சம்பவம். ஓவராலாக அந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சீனாவில் இந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டது. திடீர்னு சீஜியாங் மாகாணம்னு சொல்லிட்டு அந்த மாகாணம் ஃபுல்லாகவே மூழ்கிட்டு பெரிய பாதிப்புகள் ஏற்படுத்தியது, அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துபாய், UAE இந்த இரண்டு பகுதியில் ஏற்பட்ட தாக்கம், இரண்டு நாடுகளில் ஏற்பட்ட இந்த தாக்கம் தான். எவ்வளோ பிளான்டாக பெரிய அளவுக்கு டிசைன்டாக தண்ணி எல்லாம் வெளியேற மாதிரி கட்டிடங்கள் கட்டியிருந்தாலும் மழைப்பொழிவு அதிகமாக வரும்போது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அவ்வளோ பெரிய பிளான்டு சிட்டியே அந்த அளவுக்கு பாதிக்கப்படும் போது இங்கே சென்னை போன்ற நகரங்கள்லாம் ஏமாத்திரம். அதை விட அங்கே பெரிய அளவுக்கு மக்கள் தொகை அதிகம். அது இல்லாமல் அங்கே அட்லீஸ்ட் குப்பையெல்லாம் கொஞ்சம் நீட்டாக போட்டிருப்பாங்க, எல்லாம் கண்ட இடத்துல போட்டு அதுவே அடைச்சி பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ அதையும் நம்ம இந்த இடத்துல நம்ம கம்பேர் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. 16 சென்டிமீட்டர் மழை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மழை ஓய்ந்தாலும் தண்ணி வடிந்த பாடில்லை. நிறைய கார்கள் வந்து அடித்து சென்றதாகவும் சொல்லப்படுகிறது. 18 மக்கள் மேலே இறந்து போனதாக சொல்லப்படுகிறது. ஸோ இந்த வீடியோ பதிவுகள் முன்ன இல்லாத இந்த வீடியோ பதிவுகளை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன்.
தொடர்ந்து வளைகுடா பகுதியில் அடுத்தடுத்து மழை வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம இப்போ அதிரடி காட்சிகளுக்கு உள்ளே போக போகிறோம். காரணம் என்னவென்றால் ஹிஸ்புல்லா என்று என்ன பண்ணிட்டாங்க, ஒரு சூசைட் ட்ரோன் மூலியமாக லெபனான் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில், வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ரெட் கலராக இருக்குல்ல, அந்த பகுதி பேர் வந்து அரம்ஷி அப்படின்னு சொல்லுவாங்க. அரப் ஹெல் அரம்ஷி. இந்த அரப் ஹெல் அரம்ஷி பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்க, ஒரு 6 பேர் 7 பேர்னாங்க. இப்போ சிவிலியன்ஸ் மீது தாக்கல் நடத்திட்டாங்கன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய உளவு தகவல்கள் அடிப்படையில் ரொம்ப துல்லியமாக தான் கொடுத்துருக்காங்க. இல்லை இல்லை, அந்த இடத்துல இஸ்ரேலினுடைய மிலிட்டரிஸ் இருந்திருக்காங்க. இஸ்ரேலுடைய மிலிட்டரிஸ் கரெக்டாக ஒன்றா கூடும்போது இந்த தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் 25 மிலிட்டன்ஸ் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. 6லேருந்து 7 பேர் ரொம்ப ஹூண்டட், ஹெவி ஹூண்டட், கொஞ்சம் காயமடைந்திருப்பதாகவும் மீதி கொஞ்சம் வந்து லேசான காயமடைந்ததாகவும் வந்து சொல்லப்படுகிறது. ஸோ பெரிய இழப்புகள் அவங்க சந்திச்சிட்ருக்காங்க. அதே சமயத்தில் தாக்குதல் நடத்த உடனே ஹெஸ்புல்லா பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. பொறுப்பேற்றுறது இல்லாமல் இன்னொரு கேள்வி கேட்டாங்க, வேற சிவர் ஐரன் டோம் எங்கே போச்சு, ரொம்ப மார்த்தட்டிக்கிட்டீங்களே, பெருசாக நாங்கள் சக்ஸஸ் பண்ணிடுவோம் அப்படிலாம் சொன்னீங்களே, எங்கே போச்சு அப்படின்ற மாதிரி கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி அந்த ட்ரோன் வந்து யார் கொடுத்தது அப்படின்னா ஈரானுடைய அபாபில் அப்படின்ற ஒரு ட்ரோன், அந்த ட்ரோன் மூலியமாக தான் தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஈரான் வந்து லெபனானை கொடுத்து அங்கேருந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஸோ ஈரான் மீது தாக்கல் நடத்துவதற்கு இதுவும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியும். இது ஹெஸ்புல்லா இஸ்ரேலுக்குள்ளே நடத்தப்பட்ட தாக்கல், குறிப்பாக அந்த பார்டர் பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலில் இழப்புகள். அதே சமயத்தில் இன்று இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, மீண்டும் காசாவுக்குள்ளே ஒரு துல்லிய தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலில் ஹமாஸ் லீடரோட இஸ்மாயில் ஹனியன் இருக்கிறார்ல, இப்போ தான் அவங்க பசங்க 3 பசங்களை பறி கொடுத்து பசங்க பேத்தியெல்லாம் பறி கொடுத்துருக்கிறார்ல, தனது மருமகன், அதாவது மகளோட வீட்டுக்கார மருமகனை இழந்துட்டா இன்றைக்கி தாக்கல் நடத்தி காசா பகுதியில் துல்லிய தாக்கல் நடத்தியிருக்காங்க இஸ்ரேல் தரப்பில். இதில் இறந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்றைக்கி காலையில் காசா பகுதியில் இன்றைக்கி காலையில் நடந்திருப்பது. ஸோ தொடர்ந்து ஹனியன் அவர்களோட ஹெஸ்புல்லானுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியன் அவர்களோட முக்கியமான க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ், பசங்க மருமகங்கள் அனைவரும் வந்து துல்லிய தாக்கல் நடத்தியிருக்காங்கன்ற ஒரு பதிவும் இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன். ஸோ அங்கே இங்கே இந்த இரண்டு இழப்புகளும். அதே சமயத்தில் ஹிஸ்புல்லா நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, பதிலுக்கு நஸ்ரியத் அப்படின்ற ஒரு பகுதியில் பெரிய தாக்குதல், பெரிய ஒரு ஸ்ட்ரைக் உனக்கு தொடர்ந்து நடந்துட்டு இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ அதுக்கான இன்னும் முழுமையான விளக்கங்கள் ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து வரல. ஆக்சுவலாக ஹிஸ்புல்லா நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு எதுக்காகனா, அவங்களோட முக்கியமான கமாண்டர் ஒருத்தர் நேற்று தாக்கல் நடத்தினாங்கல்ல, அதற்காக நாங்கள் பதில் தாக்கல் நடத்தினோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அடுத்து ஈரானுடைய கதை என்னதான் எப்போ தான் முடிவு எடுத்திருக்காங்க.
தாக்குதல் நடத்துவாங்களா நடத்த மாட்டாங்களா? என்ன ஃப்ளோவில் அப்படியே வார்த்தை பிறழுகிறது. ஸோ இருந்தாலும் சொல்லலாம் நம்ம. அதாவது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நெய்பர் கண்ட்ரீஸ் எல்லாருமே பெருசாக அட்வைஸ் பண்ணுறாங்க. I appreciate, பாராட்டுறேன். ஏன்னா என்றைக்குமே அட்வைஸ்ன்றது சொல்கிறது அவங்களோட கடமை, ஏற்றுக்கிறது எங்களோட கடமை. ஆனால் மேக் it clear, நான் ஒரு விஷயத்தை நான் கிளியராக சொல்கிறேன். எங்கள் நாட்டோட டிசிஷன் பொறுத்த வரைக்கும் எங்கள் ஓன் டிசிஷன் தான். ஏன்னா எங்கள் லெவலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எப்படி எந்த நேரத்தில் எங்களை காப்பாற்றிக்கணும்னு எங்களுக்கு தான் தெரியும். உங்கள் பேச்சை கேட்டு நான் இருந்தோம் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக இல்லாமல் போயிடும். ஒரு விஷயம் இன்னொரு கிளியர் பண்ணியிருக்கிறார். ஹமாஸ் பொறுத்த வரைக்கும் எங்களுடைய நாட்டை முழுமையாக அப்ரூவ் பண்ணணும், இஸ்ரேல் அப்படின்ற ஒரு நாடே இல்லாமல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நாங்கள் அவங்கள அப்ரூவ் பண்ணிவிடுவோம். எங்களை பண்ணணும்னு நினைக்கிறாங்கல்ல அவங்கள முடிச்சிடுவோம். அதே மாதிரி காசா பகுதியை சுற்றி கிட்டத்தட்ட 19 பில்லியன் அளவுக்கான செலவுகளை செஞ்சு ஃபுல்லாக சுற்றி டவுன்லாம் பெரிய அளவுக்கு நாங்கள் கேதர் பண்ண போகிறோம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், எஜுகேஷன், எம்ப்ளாய்மெண்ட், மெடிசன் இது எல்லாமே அவங்களுக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். காசாவுக்குள்ளார பெரிய இன்வெஸ்ட் பண்ணி அவங்களோட வாழ்க்கை தரத்தையே நாங்கள் முன்னேற்றிருந்தோம். இது எல்லாம் பார்க்காம எங்களை டெரரிஸ்ட் அப்படின்ற ஒரு போர்வையில் அப்ரூவ் பண்ணணும்னு நினச்சாங்க. அவங்கள நிச்சயம் நாங்கள் விட மாட்டோம், முடிச்சிடுவோம். அதனால் எங்கள்கிட்ட யாரும் அட்வைஸ்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு கொஞ்சம் டென்ஷனாக சொல்லிட்டாங்க. நான் உங்ககிட்ட நேற்றே ஒரு ஸ்டோரி சொல்லியிருந்தேன். ஜெர்மனியுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அனலினா பர்போக் அவர்கள் ஹாய் காய்ஸ் பேசி முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அங்கே போய் பார்த்துட்டு தனது முடிவை மாற்றிக்கிட்டாங்க. இல்லை இல்லை நீங்கள் நினைக்கிறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்கல்ல. அவங்க மட்டும் இல்லை, யூகேவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, காலையிலே உங்ககிட்ட இந்த தகவலை பகிர்ந்திருந்தேன். ரிஷி சுனக் அவர்கள் ஃபோனை எடுக்கலை. யார் நெதன்யாகு எடுக்கவே இல்லை. ரொம்ப கோச்சிக்கிட்டாரு. டோட்டலாகவே யூகேனுடைய நடவடிக்கைகள் கொஞ்சம் பிடிக்காமல் போயிடுச்சு அவருக்கு. என்ன கண்டனம் தெரிவிக்கிறது, மற்ற விஷயங்கள் இது மாதிரி பண்ணதுனால. அதனால் அவருடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை நேராக இங்கே அனுப்பிச்சிட்டாரு. ஈரானுக்கு அனுப்பி கொஞ்சம் அவரை கூல் டவுன் பண்ணு, சாந்த ஸ்வரூபமாக இருக்க சொல்லு, அப்பப்போ டென்ஷன் ஆக வேண்டாம்னு சொல்லுன்ற மாதிரி அவரை கூல் டவுன் பண்ணி யூகேவும் ஜெர்மனியும் ஒருங்கிணைந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, பழி வாங்குவதற்கு நாங்கள் உங்களுக்கு ஒப்புதல் கொடுத்துட்றோம், நீங்கள் யாருனாலும் பழி வாங்க, காசாவியா முடிச்சுக்கோங்க, ஈரானியா முடிச்சுக்கோங்க, எல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ இதுக்கப்புறம் நாங்கள் ஆமான்னு சொல்கிறோம். அங்கே போயிட்டு கண்டனங்களையோ ஈரான் செய்தது தவறு, மனித இனப்படுகொலை செய்கிறது சொல்ல மாட்டோம், நீங்கள் பண்ணுறது கரெக்டு தலைவா அப்படின்ற மாதிரி வந்து திடீர்னு மனசு மாதிரி கிளம்பி போயிட்டாங்க. என்ன மனுஷன் வந்து அப்படி என்ன ஒரு பேசி கன்வின்ஸ் பண்ணியிருப்பாரான்றதான் முக்கியம். ஆக்சுவலாக எல்லா நாடுகளும் என்ன பிரச்சனை அப்படின்னா, இன்க்ளூடிங் ஆண்டனி பிளிங்கனாக இருக்கட்டும், அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரி ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் கூட கிளம்புறதுக்கு முன்னாடி இஸ்ரேல் தாக்கல் நடத்தாது, மனிதாபிமான அடிப்படையில் உதவிகள் செய்ய வேண்டும், மக்கள் வெளியேறுவதற்கு வழிகளை வகுக்க வேண்டும் அப்படின்னா பயங்கரமாக சொல்லுவார். ஆனால் அங்கே போனால் அப்படின்னா நிலைமையே மாறிட்டு கம்முன்னு போயிடுவார். அதுக்கப்புறம் பார்த்தா தாக்கல் தொடர்ந்துட்டே இருக்கு. இது வரைக்கும் நடந்த நிகழ்வுகள் எல்லாமே அப்படி தான் நடக்குதுங்க. யாரெல்லாம் வெறித்தனமாக அறிக்கையை விட்டுட்டு இஸ்ரேலுக்குள்ளே போகிறாங்களோ மனசு மாறி இஸ்ரேல் பண்ணுறது கரெக்டுன்னு திரும்பி ரிட்டர்ன் போயிடுறாங்க. அதுதான் இருக்கக்கூடிய சாராம்சம். அதனால் இஸ்ரேல் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் ஈரானை பழி வாங்க போகிறோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை, நாங்கள் தாக்குதல் நடத்தாமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் 0, தாக்கல் நடப்பதற்கான வாய்ப்புகள் 100%, 1000% நீங்கள் உறுதிப்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த வெறித்தனமான டைலாக்கெல்லாம் கேட்டு ஏற்கனவே யூரோப் யூனியன்லேருந்து அமெரிக்காவிலிருந்து இன்னும் ஒரு சில நாடுகள் அவங்களுடைய மக்களை வெளியேற சொல்லிட்டாங்க. அதனால் நார்வேவும் என்ன பண்ணிட்டாங்க, மக்களே ஓடி வந்துடுங்க, வெறிப்பிடித்த வேங்கையாக இருக்கிறாங்க இஸ்ரேல், அதனால் நம்ம கொஞ்சம் வெளியே வர்றது பெட்ரு, ஏன்னா ஈரான் தரப்புலேயே ரொம்ப வெறித்தனமாக இருக்கிறாங்க, ரொம்ப பிரச்சனை ஆகும் போல தெரியுது, உடனே வெளியே வந்துடுங்க அப்படின்ட்டாங்க. பைடன் முதல் முறையாக தனது கௌரவத்தை எல்லாம் விட்டு விட்டு யூஎஸ் காங்கிரஸ் கிட்ட ப்ளீஸ் ப்ளீஸ் do anything அப்படின்னு பர்சனல் கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறாராம். ஏன்னா சுமார் 60 பில்லியன் தொகையை கொடுக்கலாம் அப்படின்னு யூஎஸ் காங்கிரஸ் வந்து ஒத்துக்கிட்டாங்க. இதுக்கு நான் பெரிய கதை இருக்குது, அதை நம்ம உங்களுக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண புரிய வைக்கிறது தெரியல. ஆக்சுவலாக மேலவை கீழவை அப்படின்னு இருக்கும். மேலவை வந்து ட்ரம்ப்போட கட்டுப்பாட்டில் இருக்குது, கீழவை வந்து பைடனோட கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இப்போ ட்ரம்ப்போட கட்டுப்பாடுனா அவங்க தான் மெஜாரிட்டி இருக்காங்க. அவங்க ஒப்புதல் கொடுத்தா தான் எல்லாமே முடியும். அவங்க மேஜராக வந்து எல்லாமே லாக் பண்ணி வச்சிடுறாங்க ஃபுல்லாக. எந்த ஒரு சட்டம் வந்தாலும் அடுத்து பாஸ் பண்ண முடியாமல் பண்ணி வச்சிடுறாங்க. இதை பற்றி நம்ம நிறைய நம்முடைய சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். இல்லைன்னா நான் உங்களுக்கு அடுத்த ஒரு பதிவில் நான் விளக்கமாக சொல்கிறேன். நான் நிறையா நான் பேச வேண்டியது இருக்கிறது, நான் ஷார்ட்டாக சொல்கிறேன் நான். அதனால் இந்த 60 பில்லியனுக்கான தொகையை கொடுக்கறதுல ஹோல்டு பண்ணி வச்சுருந்தாங்க. ஃபைனலாக நான் சைன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு யூஎஸ்உடைய ஸ்பீக்கர், ஹவுஸ் ஸ்பீக்கர் வந்து ஒத்துக்கிட்டார். ஆனால் பைடன் என்ன பண்ணிட்டாரு, நாசுக்கா அந்த ஃபண்டை ரெண்டாக பிரிச்சுட்டார். சரி, பாதி இஸ்ரேலுக்கும் பாதி நான் உக்ரைனுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை அப்படின்னா எங்களால் சைன் பண்ண முடியாது, நீங்கள் திரும்பியும் மாற்றி போட்டுவாங்க, இஸ்ரேலுக்குன்னா கொடுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் உக்ரைனுக்குன்னா அவங்க தார்மீக மதிப்பை இழந்துட்டாங்க, நம்ம சொல்கிற பேச்சை கேட்க மாட்டேன்றாங்க, தாக்கல் நடத்த வேணாம் நடத்துகிறேன்றாங்க, கேட்டால் எங்கள் உரிமைன்றாங்க, என்ன அர்த்தம்? அதனால் அவங்களுக்கு கொடுக்காதீங்க, இஸ்ரேலுக்கு மட்டும் கொடுங்க, நாங்கள் ஒத்துக்கிறோன்னு இருக்காங்க. ஸோ அதனால் பைடன் நிர்வாகம் மீண்டும் ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க, இல்லை இல்லை அவங்கள கைவிட முடியாது, வேறு வழியே இல்லை, ஏதாவது ஒரு நீங்கள் சைன் பண்ணுங்கள், please please do anything அப்படின்ற ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. அந்த ரெக்வஸ்ட்டையும் தாண்டி உங்களுக்கு நான் 2 ப்ரூஃப் சொல்கிறேன். ப்ரூஃப் நம்பர் 1 என்ன அப்படின்னா, இன்று காலையில் கூட நான் ஏற்கனவே 2 ப்ரூஃப் காலையில் கொடுத்துருந்தேன். அமெரிக்காவுடைய விமானமும் ஜெர்மனியினுடைய விமானங்களும் வந்து இஸ்ரேலுக்குள்ள ஆயுதங்களை இறக்குனது. அடுத்து இன்னொரு ப்ரூஃப் என்னென்னா, அமெரிக்காவுடைய MOOSC 45 C-17 நேவியேட்டம் ஏர்பேஸில் வந்து இறக்கியிருக்கிறாங்க ஆயுதங்களை. அதே மாதிரி GAF 608 நான் பக்கத்தில் உங்களுக்கு இன்னொரு வீடியோ பதிவு கூட போடுறேன், அந்த வீடியோ பதிவும் பார்த்துக்கோ, அது உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதோட சேர்த்து.
ஜெர்மனியோட விமானம் மீண்டும் வந்து சைப்ரஸ் பகுதி பக்கத்தில் வந்து ஆயுதங்களை இறக்கியிருக்கிறாங்க. பிரான்ஸ்னுடைய NAF-29 C-130H ஓவிடா ஏர்பஸ் இஸ்ரேலுக்குள்ளார வந்து ஆயுதங்களை இறக்கியிருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ ஆயுதங்களை பெரிய அளவு குவிக்க போகிறாங்க. அது இல்லாமல் அமெரிக்கா அவசர அவசரமாக B-52H long range ballistic மிசைல்ஸை, cruise missile, sorry ballistic இல்லை, க்ரூஸ் மிசைல்ஸை கொண்டு வந்து இஸ்ரேலுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க. ஸோ இவ்வளோ ஆயுதங்களையும் கொண்டு வந்து இறக்குறாங்க. அப்போ ஈரான் நடத்தின மாதிரி ஒரு மாஸ் தாக்குதலை நடத்த போகிறாங்க இஸ்ரேல். அதில் எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. மேபி அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் போயிட்டுருக்கு. ஞாயிற்றுக்கிழமை, அதான் நான் சொன்னல, 2 நாள் லீவ் இருக்குது. லீவு நாள்லாம் முடிச்சுட்டு ஒர்க்கிங் டே மண்டேக்குள்ளே தாக்கல் நடத்துறது வாய்ப்பு இருக்குது. நான் ஒரு அடிஷ்னல் ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன், இஸ்ரேல் ப்ளீஸ், இந்த எலெக்ஷன் சமயத்தில் ஊருக்கு போய்ட்டு நான் ஓட்டு போடலான் இருக்கேன். அன்றைக்கி கொஞ்சம் கண்டினியூவாக என்னால் அப்டேட் கொடுக்க முடியாது, கொஞ்சம் ஒரு நாள் கேப் விடுங்க. அன்றைக்கி அதே மாதிரி தாக்கல் நடத்திடாதீங்க. இதுக்கு முன்னாடி கரெக்டாக முக்கியமான மேரேஜ் அப்போ தாக்கல் நடத்தி சரியாக என்னால் அப்டேட் பண்ண முடியல. எப்பயாவது ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறேன், ஒரு நாள் தள்ளி கொஞ்சம் பண்ணுங்கள். சரியா? இந்த கோரிக்கையை நான் டைரெக்டாக நெதன்யாகு அவர்களுக்கு மெயிலும் பண்ணிடலான் இருக்கேன். இது மாதிரி எனக்கு கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருக்குது, கொஞ்சம் தள்ளி தாக்கல் நடத்துங்கன்னு சொல்லலான் இருக்கேன். ஆனால் ஒரு விஷயம் ரொம்ப கிளியராக தெரியுது, பெரிய அளவுக்கு ஒரு மாசாக கேதர் பண்ணுறாங்க இஸ்ரேல் தரப்பிலிருந்து. மறைமுகமாக வந்து இறங்கி கொண்டிருக்கிறது ஆயுதங்கள். சாதாரண எனக்கே ஒரு யூடியூபர் ஒரு மூலையில் உட்காந்து இந்த அளவுக்கு விஷயங்கள் எங்கெங்கே எந்தெந்த ஏர்பேஸு எங்கே வந்து இறக்குறாங்க, இன்னும் ஆயுதங்களோட லிஸ்ட்டு கூட உங்ககிட்ட சொல்லிடலான் இருக்கேன். அந்த அளவுக்கு தெரியும் போது அப்போ ஈரான் வாட்ச் பண்ணியிருப்பாங்க, அவங்களும் அலர்ட் பொசிஷனில் தான் இருக்காங்க. நடத்துங்க நடத்துங்க, பதிலடி உங்களுக்கு இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஈரான் நான் காலையில் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் சொல்லியிருந்தாங்க, IRGCயோட ஆஃபீஸர்ஸ் சிரியாவுக்குள்ளார வெளியேற சொல்லியிருந்தாங்க நம்ம சொன்னாங்க. அதை ஈரான் உறுதிப்படுத்திட்டாங்க. இல்லை இல்லை, அவசரமாக யாராக இருந்தாலும் இதுக்கப்புறம் சிரியாவுக்குள்ளே இருக்காதீங்க, நாங்கள் சொல்கிற வரைக்கும் அங்கே போகவே போகாதீங்க, கதவை இழுத்து மூடி சாவியை தூக்கி பாக்கெட்டில் போட்டு திரும்பி பார்க்காம வந்துட்டே இருங்க. இப்போதைய நிலைமைக்கு உளவு தகவல் அடிப்படையில் சிரியாவுக்குள்ளார ஒரே ஒரு சின்ன IRGCயோட கமாண்டர் இருந்தால் கூட கதை காலியாகிடும், ரொம்ப பிரச்சனையாக இருக்கிறது, உடனடியாக வெளியே வந்துருங்கன்ட்டாங்க. எர்டோகன் அவர்களுக்கு வந்துச்சு போகிற ஒரு கோபம், சரியான கோபங்க, மனுஷன் அப்படியே பிரித்து மேய்ஞ்சிட்டார். ஏன்னா அந்த லோக்கல் பாடி எலெக்ஷனில் தோத்த ஒரு கோபம், அது இல்லாமல் நம்ம வெளிப்படையாக கண்டனம் தெரிவிச்சுட்டு இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுத்தது மக்களுக்கு ஃபுல்லாக தெரிஞ்சு போச்சு இப்போ. அதனால் மக்கள் மத்தியில் இப்போ மாற்றணும். நம்ம ஒரு பெரிய ஹீரோ, நான் வந்து மிகப்பெரிய அளவுக்கு நான் ஹீரோவாக காட்டிக்கணும் இஸ்லாமிய நாடுகளுக்குன்றதுக்காக இஸ்ரேலை கடும் கண்டனம், சாதாரண கண்டனம் இல்லை, ஒரு கடும் கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, இந்த பெரிய பிரச்சனைக்கான காரணமே ஈரான் அல்ல, இஸ்ரேல் தான். டமாஸ்கஸ் பகுதியில் நீங்கள் தாக்குதல் நடத்தி இன்டர்நேஷ்னல் லா, வியன்னா ஒப்பந்தத்தின்படி இன்டர்நேஷ்னல் லாவை நீங்கள் மீறி இருக்கீங்க. அப்படி மீறி இருக்கும்போது இந்த ஒரு முழு பொறுப்புக்கும் நீங்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும். இந்த நிகழ்வுக்கு என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, அவ்வளோதான் அப்படின்னு ரொம்ப கடுமையான எச்சரிக்கை கொடுத்துருக்கிறாரு எர்டோகன் அவர்களுக்கு. திடீர்னு திடீர்னு அவருக்கு கோபம் வரும். அது ஏன் அப்படின்னா, அது நம்ம ஏற்கனவே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அங்கே இருக்கக்கூடிய மக்களை சமாளிச்சே ஆகணும், வேறு வழி இல்லை. சிரியாவுக்குள்ளார இன்னொரு நிகழ்வு கூட நடந்திருக்கிறது. அந்த நிகழ்வுல என்ன, கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் பக்கம் இறந்திருப்பதாக சொல்கிறாங்க. அதாவது சிரியாவில் இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் பேக்டு சிரியன் ஆர்மி, நீங்கள் இந்த புகைப்படத்தில் வரைபடத்தில் பார்க்குறீங்களா, வரைபடத்தில் அலிப்போன்ற பக்கத்தில் இடிலிப்புக்கு அலிப்போ பக்கத்தில் இருக்கு இல்லையா, இந்த சிவப்பு கலர் எல்லாமே யாருன்னா சிரியனுடைய கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ். இந்த அலிப்போ பக்கத்தில் இடிலிப் அந்த பச்சை கலர்லாம் இருக்குல்ல, அங்கே ரிபிள் ஃபோர்ஸஸ் இருக்காங்க. ஸோ அந்த எல்லை பகுதியில் ஒரு தாக்குதல் 24 மணி நேரத்தில் பெரிய தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. சும்மா 2024 ஜனவரியிலிருந்து இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா 181 பக்கம் பேர் இறந்திருக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அந்த இடத்துல பெரிய தாக்குதல். இன்னொரு விஷயம், அலிப்போ பகுதிக்கு இந்த பக்கம் ரஷ்யானுடைய இராணுவமும் ஆயுதமும் பெரிய அளவுக்கு சிரியானுடைய கவர்மெண்ட் ஃபோர்ஸஸுக்கு உதவி செய்கிறாங்க அப்படின்றது ஒரு குறிப்பு. நேற்று கூட உங்களுக்கு இன்னொரு அடிஷ்னல் பதிவும் நான் சொல்லியிருந்தேன். அங்கே இருக்கக்கூடிய ரஷ்யானுடைய ஃபோர்ஸஸ் கூட ரஷ்யானுடைய ஆயுதங்கள் கூட கொஞ்சம் தயார்படுத்தி வச்சுருக்காங்க. மேபி சிரியாவுக்குள்ளார இஸ்ரேல் இங்கேயும் தாக்கல் நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக ஒரு பதற்ற சூழ்நிலை உருவாகி இருக்கிறது அப்படின்ற பதிவு கூட நேற்றும் இன்னைக்கு காலையிலேயும் உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, பாலஸ்தீனம் நிரந்தரமாக யூஎனில் இணைவதற்கான கோரிக்கை யூஎஸ் வந்து வீட்டோ கொண்டு வந்துட்டாங்க, கொண்டு வர போகிறாங்க, கொண்டு வந்துட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இந்த நியூஸ் வரும்போது அது அவுட் ஆகிடும், ஆல்மோஸ்ட் கொண்டு வந்துருப்பாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல அமைதிக்கான ஒப்பந்தத்தில் ஈடுபடுங்க, பணைய கைதிகளை வெளியிட சொல்லுங்கள், முதல்ல உங்களுக்கு தீர்க்கமான ஒரு அரசியல் முடிவெடுங்க, ஹமாஸ் இல்லாத சூழ்நிலை உங்களால் உருவாக்க முடியுமா, இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு வந்து தனிநாடுக்கான கோரிக்கை அப்படின்னா நாங்கள் பாட்டு உட்காந்து வீட்டோ இல்லாமல் உங்களுக்கு பண்ணிவிடுவோம் அப்படின்ற மாதிரி யார் கேட்குறாங்க? நான் கேட்கல, அமெரிக்கா கேட்குறாங்க. இன்னைக்கு காலை ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, போங்க காசாவில் பணைய கைதிகளை வெளியிடுங்க, வெளியிட்டுட்டு உங்களுக்கு ஹமாஸுக்கு பேச்சுவார்த்தை நடத்துங்க, ஆயுதங்களை முழுமையாக இல்லாமல் பாலஸ்தீனுக்கான தனிநாடுக்கான கோரிக்கையில் நிறைய அக்ரிமெண்ட் டிராஃப்டில் இருக்குதுங்க, அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் சேர்த்திக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து யார் சொல்லிட்டாங்க, அமெரிக்கா அன்றைக்கி ஒரு ரஃப் டிராஃப்ட் மாதிரி ஒன்று கொடுத்துட்டாங்க பாலஸ்தீனுக்கு, இதெல்லாம் நீங்கள் கொண்டு வாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு பரபரப்பான ஒரு நிகழ்வாக சொல்லப்படுகிறது. இப்போ நம்ம நேரம் எங்கே போகிறோம்? உக்ரைன்கிட்ட போகிறோம். இரண்டு சம்பவங்கள் உறுதிப்படுத்திய சம்பவங்கள் நான் RAVIKUMAR RK சேனலில் கூட சொல்லியிருந்தேன். செர்னோஹியூ பகுதியில் ஃபாரின் எய்டெல்லாம் கொஞ்சம் ஒரு முக்கியமான ஹோட்டலில் தங்கியிருந்ததாகவும், அந்த தங்கியிருந்த பகுதியில் ரஷ்யா ஒரு பெரிய ஒரு தாக்குதல், ஒரு அட்டாக் நடத்தியிருக்காங்க. அந்த அட்டாக்கில் ஃபஸ்ட்டு 6 பேருனாங்க, 8 பேருனாங்க, இப்போ 20 பேர் இறந்து போனதாக சொல்லப்படுகிறது. உக்ரைன் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு இராணுவ நிலைகள் மீது நான் தாக்கல் நடத்திங்கன்னா ஓகே, ஆனால் அப்பாவி மக்கள் இருக்கின்ற பகுதி ஒரு ஹோட்டலில் போய் தாக்கல் நடத்திருக்கீங்களேன்னு கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த கடும் கண்டனத்தையும் தாண்டி ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, நோ நோ எங்களுக்கு துல்லிய தாக்குதல், நீங்கள் ஃபாரின் எய்ட்லாம் கொண்டு வந்து தங்க வச்சிருக்கீங்க, அந்த ஒரு தாக்குதலை நீங்கள் நாங்கள் நிகழ்த்தியிருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் கிரிமியாவுக்குள்ளார ஒரு பெரிய லவுடு எக்ஸ்ப்ளோசிவ் பெரிய ஒரு தாக்குதல், அதில் ரஷ்யா தரப்பில் என்ன இழந்திருக்காங்கன்னா 2 ATACMS மூலிமா தாக்கல் நடத்தியிருக்காங்க. S-400 பேட்டரியும் S-300 லான்ச்சர்ஸும் radar and large stock piles I think air defence மிசைல்ஸ்லாம் அந்த இடத்துல இருந்திருக்கிறது, துவம்சம் பண்ணி தூளாக்கியிருக்கிறோம் அப்படின்னு உக்ரைன் தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இரண்டு நிகழ்வுகள் மாற்றி மாற்றி அங்கே நடந்திருக்கிறது. ரஷ்யா எடுத்த அதிரடி முடிவு என்னென்னா கிரிப்டோ கரன்சியை ஓகே பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் என்ன காலில் கூட சொல்லியிருந்தேன், சீனா தனது நாணயமான யுவான் மதிப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியல, ரூபல் மதிப்பில் அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியல. ஒரு 4 பேங்க்கு வேணான்றாங்க. எங்கள் பேங்க்கு யூரோப்பியனில் இருக்கிறனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அதனால் வேண்டான்றதுனால இப்போ என்ன சொன்னால் கிரிப்டோ கரன்சியை ஓப்பன் பண்ணிவிட்டு சிபிடிசி சிஸ்டத்தில் கூட நீங்கள் டைரக்ட் மெத்தடில் கொடுக்கலான்னு இருக்காங்க. ஆக்சுவலாக கிரிப்டோ கரன்சி அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா அமெரிக்காவால் தனிப்பட்ட முறையில் பேன் பண்ணவே முடியாது. அது கரெக்டாக லாக் பண்ணிட்டாங்க. கிரிப்டோ கரன்சி சாய்ஸஸ் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவாக அமையும். இதை வந்து கண்டுபிடிச்சி உள்ள நுழைஞ்சு அவங்களால பேன் பண்ணவே முடியாது அப்படின்ற மாதிரி இன்னொரு கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. ஸோ ஈரான் எடுத்த மிகப்பெரிய நல்ல ஒரு முடிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரான்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, அசர்பைசான் இருக்கக்கூடிய தூதரகத்தை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய அம்பாசிடரை வெளியேற சொல்லிட்டாங்க. அவ்வளோதான், நம்மளுக்கும் அசர்பைசானுக்கு இனிமேட்டு 7.5 பொருத்தம் வந்துருச்சு. நம்ம என்றைக்கு அர்மீனியா கூட சேர்ந்துட்டோமோ அன்றைக்கே காலியாச்சு. நீ காலைல கூட ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தோம்ல, அர்மீனியா அசர்பைசானுக்கு இடையில் ஒரு 2500க்கு மேலே உள்ள வீரர்கள் அமைதி தூதுவர்களாக அங்கே இருந்திருந்தாங்க. அவங்க இன்றோடு அங்கேருந்து கிளம்புறாங்க. சீனா அமெரிக்காவுக்கு கடுமையான எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. தைவான் ஸ்ட்ரெயிட் பகுதியில் எங்கள் எல்லை பகுதிக்கு மேலே உங்களுடைய போர் விமானங்கள் பறக்கிறது, it's not good, நீங்கள் எங்களை ரொம்ப சீப்பாக எடை போட்டுட்ருக்கீங்க, அது சரியாக இல்லைன்னு இருக்காங்க. யூஎஸ் நேவி என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் ஆப்ரேட் பண்ண இடம் வந்து Taiwan Strait according to the international law. அது இல்லாமல் நாங்கள் அந்த விமானங்கள் பறந்தது இல்லையா, அது ஃபுல்லாகவே வந்து நேவிகேஷன் ரூட்டில் இன்டர்நேஷ்னல் லா படி அது காமன் ரூட்டு தான், உங்கள் ரூட்லாம் ஒன்றும் கிடையாது. வேணால் ஸ்கேல் எடுத்து பென்சில் எடுத்து கோடு போட்டு பாரு, அதெல்லாம் எங்கேயும் மேட்ச் ஆகாது, சும்மா அப்படி ஓரமாக போப்பா அப்படின்ற மாதிரி யார் அமெரிக்கா தரப்பில் சொல்கிறாங்க. இருந்தாலும் சீனா தரப்பில் ஒரு கடும் கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அமெரிக்கா ஒரு வழியாக சீனாவிலிருந்து வரக்கூடிய அலுமினியம் இருக்குல்ல, இந்த அலுமினியத்துக்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 3 மடங்கு டேரிஃப் விதிக்க சொல்கிறாங்க. 3 மடங்கு டேரிஃப் விதிச்சுன்னா ஓரளவுக்கு அவங்க காலியாகிடுவாங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம்னு இருக்காங்க. இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் 2 விஷயத்தை பார்த்தலாம். பாரிஸ் ஒலிம்பிக் இன்னும் ஒரு 100 நாள் இருக்குது. அந்த தீபங்களை நேற்று அப்படியே அருமையாக கிரீஸ் பகுதியில் ஏற்றிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போக போகிறாங்க. அந்த வீடியோ பதிவு கூட பெரிய அளவுக்கு இருந்தது. அந்த வீடியோ பதிவையும் தாண்டி இந்த 100 நாளில் என்ன பிரச்சனைனா, ஓப்பனிங் செராமணி 6 லட்சம் பேர் ஆக்சுவலாக இருக்கிறது கெப்பாசிட்டி. ஆனால் இவங்க எவ்வளோ பேர் அது அனுமதிக்கிறாங்கன்னா 3 லட்சம் பேர் தான் அனுமதிக்கிறாங்க. ஏன்னா த்ரெட், செக்யூரிட்டி த்ரெட்டு, பெரிய பதற்றத்தில் இருக்கிறோன்னு இருக்காங்க. அது இல்லாமல் என்விரான்மெண்டல் சோதனையில் அங்கே 14 வாட்டர் சாம்பிள்ஸ் எடுத்திருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய ஆறுகளில் பெரிய அளவுக்கு வாட்டர் கண்டாமினேஷனாக இருக்குது, நிறைய பொல்யூஷன் ஏற்பட்டிருக்கு, பியூர் வாட்டர் கூட கொடுக்க முடியாதுன்னு ஒரு ரிப்போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் அப்ராக்சிமேட்டாக 8 லட்சம் மக்கள் வருவாங்க. 8 லட்சம் மக்கள் வரும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான இவ்வளோ வாட்டர் எப்படி அவங்க பியூர் வாட்டரை கொடுக்க போகிறாங்கன்ற ஒரு கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க. அது இல்லாமல் இன்னொன்று என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய லிவிங் காஸ்ட்டு எல்லாமே ட்ரிபிள் மடங்காகிறது, சாப்பாடு செலவு மீதி எல்லாமே டூரிஸ்ட் அங்கே வந்தாங்கன்னா பெரிய அளவுக்கு செலவுகள் அதிகமாகும் போது அதை எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. பெரிய ஒரு பாதிப்புகள், அதை எப்படி சரி பண்ண போகிறாங்கன்ற ஒரு கேள்விக்குறியை வைத்திருக்கிறது பாரிஸ் ஒலிம்பிக் கமிட்டி. ஒரு நாடு வரவேணான்னு தடுக்கிறது முக்கியம் இல்லை, நீங்கள் சிறப்பாக நடத்துறீங்களான்றது தான் முக்கியம். ஒருத்தர் அசிங்கப்படுத்துறது முக்கியம் இல்லை. ரஷ்யாவை வந்து உள்ளே விடாமல் அசிங்கப்படுத்தி நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோன்றது முக்கியம் இல்லை, நீங்கள் சிறப்பாக நடத்துறீங்களான்றதான் முக்கியம். ஸோ சிறப்பாக நடத்துங்க ஃப்ரான்ஸ், ஏன் இந்த அளவுக்கான கேள்விகளை வாங்குறீங்கன்றதான் ரொம்ப முக்கியம் இப்போ. சரி, இன்று என்ன பண்ணிட்டாங்க, கொசோவோ நாடை யூரோப்பியன் யூனியனுக்குள்ளே சேர்த்தலாமான்னு சொல்லிட்டு ஓட்டெடுப்பு நடத்துகிறாங்க. அந்த ஓட்டெடுப்பு நடத்தல நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இதில் 3 நாடு எகைன்ஸ்ட் பண்ணிட்டாங்க. ஒன்று வந்து ஸ்பெயின் எகைன்ஸ்ட் பண்ணியிருக்காங்க, இன்னொன்று ஸ்லோவாக்கியா, இன்னொன்று வந்து ஹங்கேரி. இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, நோ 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 வாய்ப்புகளே இல்லை, அவங்கெல்லாம் வந்து சேர்த்திக்கவே முடியாதுன்னுட்டாங்க. அப்சைன் ஆகியிருக்காங்க இத்தாலியும் ரொமானியாவும். இவங்கெல்லாம் நாங்கள் வந்து அப்சைனா எங்களுக்கு விருப்பம் இல்லை, நடுநிலையாக இருக்கிறன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கொசோவாவை இணைப்பதற்கு விருப்பம் இல்லை என்று ஒரு சில நாடுகள் வந்து நேட்டோ யூரோப்பியன் யூனியனுக்குள்ளே தெரிவிச்சிருக்காங்க. நேட்டோனுடைய கூட்டமைப்பு ஏப்ரல் 19ஆம் தேதி கூட்ட போகிறாங்க. உக்ரைனுக்கு என்னென்னலாம் உதவிகள் டிசைன்லாம் பண்ணலான்ற அளவுக்கு வந்து யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகிறதுன்ற. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.